ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு பொலிட்டிக்கல் பாயிண்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக கோவையில் இருக்கும் நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான செல்வராஜ் அவர்கள் நம்ம அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சும்மா நீங்க ஃபேஸ்புக்கில் ட்ரெண்டிங்காகவே இருக்கீங்க.
கண்டிப்பாக.
இப்போ இன்னைக்கு நம்ம பேச போற முக்கியமான தலைப்பு வந்து மாற்றத்தை கொண்டாடுவாரா udhayanidhi stalin? அவர் எங்க எப்படி மாற்றத்தை கொண்டாடுவாருன்னு நம்ம அப்புறம் தான் பார்க்கணும். இப்போ அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இப்போ இளைஞர் அணி மாநாடு நடந்தது, அது வந்து வெற்றின்னு வந்து திமுக தரப்புலையும் ஒரு சில பத்திரிகையில சொல்றாங்க. ஆனா கூட்டம் கம்மியா இருந்தது, இது வந்து அந்த அளவுக்கு இல்லை, வீரியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து bluepix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய புதல்வர் udhayanidhi stalin அவர்களோட ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ அவரை சுற்றியே கிட்டத்தட்ட அரசியல் நகர்வுகள் வந்து போயிட்டுருக்கு. இப்போ அவர் தான் தமிழக அரசியல், தமிழக அரசியல் தான் udhayanidhi stalin அப்படிங்கிற ஒரு ரீதியில் தான் இன்றைக்கி அரசியல் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ட்ரெஸ் கோட்லேருந்து ஒரு ட்ரெண்டு கொண்டு போயிட்டுருக்காரு. ட்ரெஸ் கோட்லேருந்து தனியாக திட்டங்கள், செயல்பாடுகள், நடைமுறைகள் அப்படிங்கிறத ஒரு ட்ரெண்டை கொண்டு போயிட்டுருக்காரு.
அந்த ட்ரெஸ் கோடையும் வந்து சிலர் விமர்சனம் பண்றாங்கல்ல,
அவர் இல்லை இல்லை சொல்ல வர்றது என்னென்னா, அவர் ட்ரெஸ் கோடுங்கிறது வந்து ஒரு ஒயிட் டீ ஷர்ட்டு, ஒரு ப்ளூ கலர் ஜீன்ஸு, அதில் வந்து எம்பளம் போட்டது.
ஜீன்ஸு லோகோ,
அதாவது இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லாத அளவுக்கு ஒரு இளைஞராக ஒரு செயல்பாடாக அப்படி கொண்டுட்டு போயிருக்க ஒரு ட்ரெண்டிங்கில் கொண்டு போகிறாருன்னா அது இவர் மட்டும்தான். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி வராரு, தனியார் நிகழ்ச்சியாக இருந்தாலும் வராரு, கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும் போடுறாரு. ஒரு சில தலைவர்கள் இருக்கிறாங்க. இப்போ modi கூட வந்து தாமரை போட்டு வர வந்துருக்காரு. அவர் ஒரு சில இடத்துல தான் வருவார். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தான் இப்படித்தான் இப்படித்தான் இருப்பேன், இப்படி தான் வருவேன் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டிங் எதாக இருந்தாலும் சரி.
அது பிரதமர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கட்சி மாநாடாக இருந்தாலும் சரி.
அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கொள்கை. கொள்கை இப்போ வந்து அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் இறக்குறாரு. அப்போ கலைஞர் வந்து கட்சியை முக்கிய இடமா வர்றாரு. அப்போ அவர் என்ன செய்கிறாரு, யார் திமுக அடுத்தது, திமுக அடுத்தது யார் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி பயங்கரமாக போயிட்டுருக்கு எல்லாத்துக்கும் மத்தியில். நெடுஞ்செழியனா இல்லை வேற யாரா, அண்ணா இவர் அன்பழகனா அப்படி இப்படின்ட்டுலாம் போயிட்டு இருக்கிற போது பெரியார் வந்து என்ன செய்கிறாரு, இவரை பெரியார் வந்து இவன் தான் சரியான ஆளுன்னு சொல்லிட்டு கலைஞரை தேர்ந்தெடுத்துட்டார். கலைஞரை தேர்ந்தெடுக்கும் போது அப்போ வந்து எல்லா பர்டனும் கலைஞர்கிட்ட வருது. கலைஞர்கிட்ட வர்ற போது ஒரு ஐம்பெரும் முழக்கத்தை எழுதுறாரு. கட்சி எப்படி கொண்டு போகிறது, அண்ணாவுக்கு அடுத்து எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற ஒரு ஐம்பெரும் முழக்கத்தை எழுதுறாரு.
ம்
அது என்னென்னு கேட்டீங்கன்னா எடுத்துமே பார்த்தீங்கன்னா அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. இந்த ஐம்பெரும் முழக்கம் இது வந்து சாதாரண இது இல்லை. அது வந்து திமுக முதல் முதல்ல எழுதி இப்படித்தான் கட்சி அப்படிங்கிறத வந்து அந்த ஐம்பெரும் முழக்கத்திலேயே முதல் முதல்ல தொண்டர்களுக்கு அறிவிக்கிறார். அறிவிச்ச உடனே அது அத்தனை பேரும் அன்னைக்கு வந்து அந்த கேட்சிங் தொண்டர்களுக்கு வந்து இதுதான். இப்போ வந்து அண்ணாவளி ஐயாவது ஒழிப்போம்னு ஒன்று ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தருவோம் அப்படின்னா இப்போ அந்த ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் ஒவ்வொருத்தன் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. அப்படி வளர்ந்த கட்சி தான் திமுக. இன்றைக்கும் அப்படித்தான் போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங் அன்றைக்கி இருக்கிற ஒரு இருபது வயசு முப்பது வயசு இருந்தவங்களும் இன்றைக்கெல்லாம் காலி ஆகிட்டாங்க. சில பேர் இறந்துருப்பாங்க, போவாங்க வருவாங்க. சில பேர் செயல்பாடு இல்லாமல் கட்சியில் வராமல் போயிட்டு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி பேசி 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 வளர்ந்த கட்சி இன்றைக்கி அவ்வளோ பெரிய மாநாட்டில் பேசுறதுக்கு ஆள் இல்லையோ அப்படிங்கிற ஒரு அப்படியே பேசினாலும் ஒரு கேலி கூத்து மாதிரி சில பேரெல்லாம் பேசி முடித்தாங்க.
ஆ இந்த கேள்வியை தான் உங்ககிட்ட முன் வைக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா ஒரு டூ கே கிட்ஸை வந்து ஈர்க்கணும் அப்படின்ற இல்லாமல் ஒரு பொதுமக்களையே ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய விஷயங்களை பேசுகிற அளவுக்கு தலை சிறந்த பேச்சாளர்கள், உலக சிறந்த பேச்சாளர்கள் தமிழை வந்து அந்த அளவுக்கு கொண்டு போய் இன்னொன்று அது என்ன வித ஸ்டைலிஷாக உங்களுக்கு இந்த ஸ்டைலில் வேணுமா அந்த ஸ்டைலில் வேணுமான்னு எல்லா விதத்திலையும் பேசுகிறவங்க அன்று பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் சற்றே தொய்வு இருக்குன்னு கிளீனாக தெரியுதுல்ல. அரசியல் பார்வையாளராக பார்க்கும்போது ஒரு வீரியம் இல்லைல்ல.
அதாவது ஒரு பத்திரிகையாளராக நம்ம திமுக பார்க்குற போது நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அன்னைக்கு இருந்த செயல்பாடுகள் வேறு, கட்சி இது வேறு, மாநாடுகள் வேறு. அன்னைக்கு கட்சி மாநாடு செயல்பாடு கூட்டங்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இப்படியெல்லாம் நடத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வைப்பாங்க. அந்த பேரே கேட்சிங்காக இருக்கும். இப்போது திருமாவளவன் ஒரு மாநாடு நடத்தினார் இல்லையா, அவர் என்ன வெல்லும் ஜனநாயகம்னு ஒரு மாநாடு, அப்படி வெல்லும் ஜனநாயகம்னு அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கேட்சிங்காக இருக்கும்.
ம் வெல்லும் சனநாயகம். ம்
ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒரு கேட்சிங்காக பேர் வைப்பாங்க.
டக்குன்னு ஈர்ப்பு சக்தி இருக்கும்.
ஆமாம், மக்களை ஈர்க்கும். ஒரு போராட்டத்துக்கு, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு, ஒரு உண்ணாவிரதத்துக்கு இப்படித்தான் பேர் வைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு பேர் ஆமாம் பேர் வந்து கேட்சிங் இல்லை.
போகிற போக்கில் வச்ச மாதிரி இருக்கு.
இப்போ because of பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து இந்த சமூக வலைதளங்கள் வருது. சமூக வலைதளங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து திமுக சரியாக பயன்படுத்தவில்லை.
அதை லேட்டாக தான் கையில் எடுத்தாங்க.
ஆமாம், ஆனால் அதே சமயத்தில் ஆட்சியில் இருந்த அண்ணா திமுக, சாரி அண்ணா திமுகன்னு சொல்லக்கூடாது, admk அதிமுக, அண்ணாவுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதிமுக. அதாவது
இல்லை ஃபைனலாக என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க, ஏன்னா குழப்பறீங்களே.
இல்லை, அண்ணா பேர் வச்சுட்டு அவங்க அண்ணா திமுகன்னு பேர் வச்சுட்டு அண்ணாவே மறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் ரீதியாக பார்த்தீங்கன்னா அப்படித்தான் சொல்லுவாங்க.
ம்
அதனால நான் சொல்ல வரேன், அதனால அதிமுக அதிமுக அண்ணாவே மறந்துடுறாங்க அவங்க.
ம் சரி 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 ஆ
இப்போ வந்து எம்ஜிஆர் கூட மறந்துட்டாங்க, ஜெயலலிதா ஜெயலலிதா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ம்
அவங்க ஒரு கொள்கையே இப்போ ஒரு தடவை பேசுவாங்க, யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. சில ப கொள்கைகள்லாம் அவங்க பின்பற்றுறதே கிடையாது. கொள்கைனே என்னென்னு தெரியாது. ராமர் பின்னாடி போய் நிற்பாங்க.
இப்போ திமுக அண்ணாவை ஞாபகம் வச்சிருக்காங்களா?
ஆமாம், அண்ணா வந்து எல்லா இடத்துலையும்
ம் இல்லை, இந்த கேள்வி கீழே போடுவாங்க, அதுக்கு தான் கேட்டேன். ம்
கண்டிப்பாக போடுவாங்க. ஒரு டைம் வந்து எனக்கே தெரியும், நான் இப்போ அந்த செய்தி சேகரிக்கிறதுக்காக
இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு இரநூறுவா ஊப்பின்னு போடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்காங்க. அட போட்டா போடுங்கப்பா.
ஐயோ போட்டு போட்டோம், அதை அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை.
ம் ஆனால் மரியாதையாக போடணும்.
நான் பா இல்லை பத்திரிகையாளராக பார்க்குற போது இப்படியெல்லாம் நடந்ததுக்கு நமக்கு தெரியும். ஒரு ஒரு டைம் வந்து அண்ணா அறிவாலயத்தில் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. மீட்டிங் நடக்கிற போது கலைஞர் க வராரு. வந்து பார்த்தப்போ ஒரு இடத்துல கூட அண்ணா போட்டோ இல்லை. அப்போ வந்து இறந்து போன ஜே அன்பழகன் தான் மாவட்ட செயலாளர். யோ வாயா அப்படின்னாரு. என்ன என்னங்க ஐயா சொல்லுங்க ஐயா தலைவரை சொல்லுங்க அப்படின்னா, எங்கேயும் அண்ணா படம் அப்படின்னாரு. அவர் அது வந்து மறந்துட்டுங்க. அது எப்படி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போடா நான் கூட்டத்தவே எனக்கு கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் அவன் கூட்டம் பண்ண ஒன்று பண்ணான்னு திருப்பி போயிட்டார். திரும்பி போயிட்டார். அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்தை அடிச்சு பிடிச்சி பிடிச்சி நீங்கள் அண்ணா மறந்துட்டாங்களான்னு கேட்டீங்களா, அதுக்காக சொல்கிறவர், அதுக்காக இது இந்த இன்சிடென்ட் சொல்கிறேன்.
ஓகே ஓகே
ஸோ வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் பன்னெண்டு ஆண்டு காலமாக வந்து ஐடி விங்கு திமுகவில் வந்து சரியாக செயல்படலை அப்படிங்கிறது நம்மளோட ஒரு கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற கட்சிகளாம் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, வர்றாங்க, விகரசாக போயிட்டு இருக்காங்க, அதுக்கு பதில் கொடுக்குறாங்க.
விகரசா போயிட்டாங்க எங்கேயோ.
இது இன்னைக்கு என்ன நடந்துச்சு, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது வந்து சரியான இது இல்லை அப்படிங்கிறது உண்மை. இப்போ இந்த மாநாடு சொன்னீங்க இல்லையா, தோத்துருச்சா ஜெயிச்சாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இது இல்லை. இதில் வந்து ஆக்கிரமிப்பு வந்து இது சமூக வலைதளங்களில் சரியாக செயல்படலை அப்படிங்கிறது உண்மை, அடிப்படை உண்மை. அதில் வந்து இவரை தாங்கி, அதாவது உதயநிதி தாங்கி தான் இப்போ கட்சி அப்படிங்கிற ஒரு லெவல் போயிட்டுருக்கு. இப்போ வந்து கலைஞரை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தாறு வயசில் முதல்வர் ஆனார். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அறுபத்தொம்போது அறுபத்தெட்டில் தான் முதல்வர் ஆகிறார்.
அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது ஆயிடுச்சு அவருக்கு.
ஆமாம்.
ஆ
ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரியே இவருக்கு வந்து நாற்பத்தாறு வயசில் இவர் வந்துட்டார், இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார், கட்சி க கையில் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டார்.
ஆக்சுவலாக இந்த மாநாடுக்கு அப்புறம் அவரை முதல்வராக அறிவிக்கப்படுவார்னு எதிர்பார்க்கப்பட்டது.
ஆ
ஆனால் அந்த ஒரு விஷயம் எல்லாருமே சொன்னது தான். அதாவது அந்த வந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது கூடிய சீக்கிரம் நடக்கும், நடக்கலை. அது எப்போ நடக்குமா அப்படி நடக்கும் ரஜினி மாதிரி ஏதோ ஒரு பஞ்ச் டைலாக் போட்டிருந்தா அந்த குஷியில இருப்பாங்கல்ல, அது மிஸ் ஆகுது இல்ல. வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் யார் தான் சொல்லல.
அதாவது திமுக என்றைக்குமே பார்த்தீங்கன்னா யார் எதை பற்றி அதிகமாக பேசுகிறாங்களோ அதுக்கு உண்டான தகுந்த நேரத்தில் பதில் சொல்லவே மாட்டாங்க. அவங்களோட பாலிசியாக அதுதான். இன்றைக்கி நேற்று இல்லை, கலைஞர் காலத்துலேருந்து அது அதுதான். அவங்க எதில் எதிர்பார்க்குறாங்களோ அப்போ பேசவே மாட்டாங்க. யா
ஆனா கலைஞர் கூட தேவையான நேரத்துல போட்டு விட்டுருவாரு.
அவர் ஆமாம் கரெக்டாக செய்வார். ஆனால் இப்போ வந்து இவர் ஏன் அப்படி பண்ணுறாருங்கிறத வந்து
கூட இருக்கிற ஐடியா மணிகள் சொல்ற ஐடியாஸ் இல்ல, ரொம்ப ஆமா அவுடேட்டடா இருக்கு.
சரியில்லை சரியில்லை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலைஞர்கள் கூட வந்து தளபதிகள் ஒவ்வொரு தளபதியும் பார்த்தீங்கன்னா அன்பில் தர்மலிங்கம், கோசிமணி, வீரபாண்டி ஆறுமுக, கண்ணப்ப, மதுரமுத்து, இப்படி பயங்கரமான ஆளுகள் இருந்தாங்க. ஐடியாஸ் எல்லாம் நிறையா வரும். ஆனால் இப்படி செய்யலைன்னா அப்படி செய்யலைன்னா அப்படி சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவரு கூட இருக்கிறவர் வந்து பொய்யாமொழி, பொன்முடி, மா சுப்பிரமணியா, ஏவாவேலு, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாவும் போக மாட்டேங்குது, ஒன்றும் சொல்ல மாட்டேறதில்ல, இதை செய்யலாம் அதை செய்யலாம்.
அவங்க சொல்ற ஐடியாவும் அவுடேட்டடா இருக்கு.
ஆமாம், இப்போ அதில் பார்த்தீங்கன்னா தேவை
இப்போ மாநாடை பொறுத்த வரைக்கும் முதல்வர் அவர்கள் பாராட்டு தெரிவிச்சாரு.
ம்
அதாவது நேருனா மாநாடு, மாநாடுனா நேரு அப்படின்றது அவரோட சைட்ல இருந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பக்காவா பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனாலும் ஒரு குறைபாடு இருக்கு, ஒரு நிவர்த்தி ஆகாத ஒரு மாநாடா தெரியுது இல்ல, எழுச்சி இல்லையே,
அதுக்கு அதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா, இப்போ வந்து கலைஞர் மாநாடு நடத்துகிற போது ஒவ்வொரு மணி நேரத்துக்கு என்னன்ட்டு அவர் ஷெட்யூல் போட்டு வச்சுருப்பார். இப்போ என்ன செய்யணும், அப்போ என்ன செய்யணும், அது என்ன இது என்ன அப்படி என்னன்னுட்டு. இப்போ போகிற போக்கில் அவர் இப்போ உதயநிதி அதுதான் அவர் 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 எதிர்பார்க்காத விஷயங்கள் அதுதான். அவர் கோட்டை விடுறதுக்கு காரணம் அதுதான். கூட இருக்கிறவங்களும் சரி மற்றவங்களும் சரி வேலை வாங்குற விஷயங்கள் என்ன செய்யலை, அடுத்தது என்ன செய்யலை, இது முடிஞ்சது என்ன செய்யலை அப்படிங்கிற இது வந்து ஒரு திட்டமிடல் இல்லை, செயல்பாடுகள் இல்லை. இதனால வந்து கட்சி வந்து பல குறைபாடுகள் சொல்கிற அளவுக்கு இருந்துகிட்ருக்கு. இதை கொஞ்சம் மாற்றணும். குறிப்பாக வந்து IT wing வந்து முற்றிலுமாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படணும். இப்போ ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் தான் செயல்படுறாங்க. எதிர்காலத்தில் வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது. இது வந்து இவர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சீனியர் ஜூனியர் யாரும் பார்க்குறதில்ல, சாதாரணமாக எல்லாத்தையும் அடிக்கிறார் உதயநிதி. இவர் சாதாரணமாக போட்டு டிஆர் பாலு பொருளாளர் கூப்பிட்டு கேட்குறாரு, நீங்கள் வந்து மாநாட்டுக்கு செலவே செய்யலை அப்படின்னு உரிமையோடு கேட்குறாரு. ஏன்னா நீ தூக்கி வளர்த்தீங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல இருந்து பார்க்குற போது இப்படி ஒவ்வொரு கேள்வி கேட்டால் தான் வந்து கட்சி எல்லாரும் வேலை செய்கிற அளவுக்கு இது பண்ணுவாங்க. இது வந்து ஆமாம், இது வந்து அவங்க தாத்தா ஸ்டைல்.
ஒரு கமாண்டிங் பொசிஷன்
ஆனால் இவர் முதல்வர் வந்து இந்த மாதிரி பேசினதே இல்லை, வெளிப்படையாக பேசவே மாட்டார். எதுக்கு பேசிட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு கூச்சமோ இல்லை பட்டும் படாமல் இருந்துக்குவார்.
பட்டும் படாம
ஆனால் இவர் அப்படி இல்லை, இவர் கொஞ்சம் மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டில் இருக்கிறாரு. ஆனால் முழுமையாக விட்டால் கட்சி கொஞ்சம் நல்லா செயல்படுங்கிறது தான் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. பத்திரிகையாளராக பார்க்குற போது அப்படியே ஒரு தோணுது, ஒரு முழுமையாக விட்டாங்கன்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல. பல தொண்டர்கள்கிட்ட பேசும்போது எல்லாருமே எதிர்பார்த்து வந்தது ஓகே இதை வந்து இதை தான் அவர் அறிவிக்க போறாருன்னு ஒரு நியூஸ் கிட்டத்தட்ட கசிஞ்சிருச்சு. அதை வதந்தின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அதை சொல்லிட்டு அதை வந்து கூட இருக்கிறவங்க வந்து இது இது வாரிசு சார் சில பேசுவாங்க, எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கூட பேச ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் கல்கி பிரியன் கூட சொன்னார், இப்போ கண்டிப்பாக அவருக்கு டெஃபினட்டாக கொடுக்க மாட்டான்னு சொன்னார். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை சொல்லி உயிர்ப்புடன் வைத்திருக்கலாம்ல, தொண்டர்களை குஷி பண்ணணும்ல.
அது தப்பு தான், அது தப்பு தான். என்னென்னு கேட்டிங்கன்னா
இப்போ அவ்வளோ சொல்ல வேணாம். இப்போ ரஜினியே வந்து நம்ம முத்து பீரியட்ல பார்த்துட்டு எப்போ வரும் எப்படி வரும், இப்போ தலைவர் வந்துருவார் தலைவர் வந்துருவார்னு கடைசி வரைக்கும் நம்ம என்ன, அதை ரொம்ப நாள் கழிச்சு ரஜினி அவர்களை பார்க்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நின்றுட்டு இருந்தவன் தான் நானும் அப்படின்ட்டு. எதை சொன்னாலும் முன்னாடி சொல்லிட்டு போங்க.
இவரு நல்லா டீம் ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ anbil mahesh, அப்புறம் டிஆர்பி ராஜா, அப்புறம்
அந்த யங் எனர்ஜெட்டிக் டீம் செட் பண்ணிட்டாரு.
செட் பண்ணிட்டாரு. அடுத்தது யார்? த தலைவர், செயலாளர், பொருளாளர், இப்படி கொள்கை அதெல்லாம் டீமெல்லாம் செட் பண்ணிட்டாங்க. இப்போ இவரும் நல்லா செட் பண்ணிட்டாரு. சாதாரணமாக இவரும் இருக்கிறதா உதயநிதி வந்து சாதாரணமாக இடம் போடக்கூடாது, எல்லா விஷயத்துலையும் இது பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா பாக்குறதுக்கு ரவி சாஸ்திரி பேட்டிங் மாதிரி இருக்கு,
ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். நீ நீ அடி ஆமாம்மா, கிட்டத்தட்ட வந்து இப்போ செய்தித்துறையிலேயே வந்து சில கு குளறுபடிகளெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன்.
கொஞ்சம் ஷேவாக் மாதிரி அதிரடி.
ஏன்னு எப்படின்னு ஆமாம் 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 சில பேர் வந்து யார் மூலமாக இந்த அரசை விமர்சிக்கிறாங்க, விமர்சிக்கிறாங்க, யார் மூலமாக வருது, எந்த அதிகாரி திட்டுறாங்க, எந்த ஐஏஎஸ் அதிகாரி பேசுகிறாங்க, எதனால் அப்படி வருது, அதனுடைய பின்விளைவுகள் என்ன.
ம் அதுலயும் ஊழல் நடந்ததுன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வந்தது. விளம்பரத்தை இன்னொரு எந்தெந்த அதிகாரி என்னென்ன மாதிரியான வேலை செய்வாங்கன்னு தெரியாத அளவுக்கும் வேற இருக்கிறாங்க.
இப்போ வந்து
கடந்த ஆட்சியில் இருந்த அதிகாரிகளே திருப்பியும் இதே திமுகவை பிடிச்சி உள்ள போடுன்னு சொன்ன அதிகாரி ஒரு முக்கியமான பதவியில அலங்கரிச்சுட்டு தான் இருக்கிறாரு.
அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். போலீஸ்லையும் இருக்கிறாங்க, பொது நிர்வாகத்திலையும் இருக்கிறாங்க, செக்ரட்டரியட்லையும் இருக்கிறாங்க.
இவங்க வந்து எப்படி வந்து அரசுக்கு நல்ல பேர் வரணுன்ற முறையில வேலை செய்வாங்க?
இல்லை, இப்போ நடக்க போகிற இன்னொரு ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் அதிகாரிகள்லாம் மாற்றுவாங்க இல்லையா, அதிலிருந்து அவரோட பணி ஆரம்பிப்பாருங்கிறது என்னோட கணிப்பு.
ம் ம் இப்போ சாட்டையை சுழற்ற போறாரா?
பல அதிகாரிகள் போலீஸும் சரி, ஆமாம் கண்டிப்பாக சொல்லட்ட போகிறாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அப்ப என்ன? ம் ம்
எதிர்பார்த்தா அப்படி அதிகாரிகள் சொல்லட்டுனா தான் இந்த ஆட்சி வந்து மீத மீத
ஆனா அதிகாரிகளும் யார் யாரையாவது பிடிச்சி இப்போ இப்போ குறிப்பிட்ட காலகட்டங்களில் இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க அப்படின்னு கரெக்டாக பட்டவர்த்தனமாக தெரிகிறது. ஆனால் யாரை எங்கே எப்படியோ பிடிக்கணும்னு தன்னோட பொசிஷனை காப்பாற்றிக்கிறாங்க. இப்போ அரசும் வந்து எலெக்ஷன் டைம்ல எதுக்கு மாற்றணும், நமக்கு தெரிஞ்ச மைண்ட் செட் உள்ளவங்கள இருக்கணுன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டதா ஒரு தகவல் இருக்குல்ல.
இருந்தாலும் வந்து இப்போ அவன் தேர்தல் ஆணையம் எடுத்து பார்ப்பான், அஞ்சு மூணு வருஷம்.
எதிர்கட்சியும் முன் வைப்பாங்கல்ல இவங்கள மாற்றணும்னு சொல்லி.
ஆமாம்மா, தேர்தல் ஆணையம் எடுத்து பார்ப்பான், மூணு வருஷத்துக்கு மேலே யார் இருக்கிறாங்க, எந்த அதிகாரி இருக்கிறாங்க, ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அவன் கொஸ்டின் கேட்பான். அப்புறம் அவன் நோட் போட்டு அனுப்புவான். அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ம்
அதுக்கு வந்து இடம் அளிக்கக்கூடாது. இப்போது ஆட்சி மேலே கெட்ட பேர் வந்திருக்கு, கட்சி மேலேயும் கெட்ட பேர் இருக்குது. இந்த ரெண்டு பிரிவாக உதயநிதி தன்னை பார்த்துக்கணும். கட்சி ஒரு நிர்வாகம் சரி, ஆட்சி ஒரு நிர்வாகம் சரி, அவருக்கு மிகப்பெரிய பணி இருக்குது. அதை வந்து
இன்னொரு பக்கம் விஜய் வேற அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு.
அது வரட்டு, அதெல்லாம் பார்ப்பார், அதெல்லாம் அடிச்சாடுவார். நீங்கள் சொன்ன மாதிரி ரவிசாஸ்திரி மாதிரி பேட்டிங்கில் தட்டி விட்டுருவார். அந்த மாதிரி
ரவிசாஸ்திரி மாதிரி ஆடக்கூடாது, சேவாக் மாதிரி ஆடணும்.
கண்டிப்பாக சேவாக் மாதிரி ஆடுவார், தோனி மாதிரி அடிப்பார். அந்த மாதிரி எல்லா ஸ்டார்ட்டும் அவர் கையில் வச்சுக்கிற கைவசம் நிறையா இருக்குது.
ஏகப்பட்ட ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு.
எங்கே எப்போ பயன்படுத்தணுமோ அதை தான் பயன்படுத்துவார் அப்படிங்கிறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு.
ம்
அப்படி தான் நடத்துவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதிகாரிகள் வந்து நிறைய ஓட்டைகள் இருக்குது, செயல்பாடுகள் வந்து தனித்தனியாக மாறிட்டு இருக்கு. அதை கண்டுபிடிச்சி இவர் திறம்பட அதை மாற்றினாருன்னா
இப்ப அரசியல்வாதிகளோட அதிகாரிகள் தான் விளம்பரத்துல முன்னிலை வகிக்கிறாங்க. ஒரு அதிகாரி திட்டத்தை வந்து ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல போடுறாங்க. அதாவது காலையில வந்து ஒருத்தர் ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து ஃபோட்டோவும் வீடியோவும், அதாவது டூ கே கிட்ஸுக்கு வந்து சவால் கொடுக்குற அளவுக்கு அதிகாரிகள் வந்து சோசியல் மீடியாவில் தங்களுடைய பிரபலப்படுத்திக்கிறதுல முன்னிலையில் இருக்காங்கல்ல.
அப்போ அவங்க வேலையில்லாமல் வேலையே செய்கிறதுலேயே நடத்தும் போது
அதை தான் ஒரு ஆஃபீஸர் சொன்னார்.
வேலை செய்யாமல் இதே வேலை பண்ணிட்டு இருக்கிறது அவங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறனா ஒரு பத்து இருபது ஃபோட்டோ எடுப்போம், அதில் ஒன்று செலக்ட் பண்ணோம். அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம், அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்பெஷல் ஐட்டம்லாம் சேர்த்து அதை பதிவு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபோட்டோ போகிறதுக்கு ரெண்டு ஹவர். அப்போ சும்மா இருக்காங்க.
சும்மா இருக்கிறாங்க, வேலை செய்யலே நடத்த. இது போன்ற அதிகாரிகளை வந்து மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் கண்டுபிடிச்சு, ஆமாம் களை எடுக்கணும்.
களை எடுக்கணும்.
அது யார் யார் தேவைப்பட்டால் நாங்கள் லிஸ்ட்டே தர்றோம். எங்களுக்கு எங்ககிட்ட பெயரெல்லாம் இருக்குது. யார் தனிப்பட்ட விரோதம் கிடையாது, செயல்படணும்.
யார்பட்ட தனிப்பட்ட விரோதம்லாம் கிடையாது.
போகிற போக்கு
ஏன்னா கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு இப்போ வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட்டு போகுதுன்னா குறிப்பாக வந்து ஜெயலலிதா அம்மையார்ட்ட போகும்போது ஒரு டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட் போகுதுன்னா டக்கு டக்குன்னு ஈஸியாக ஆயிடாதான் ஒரு அதிகாரிகளை இவர் எங்கே இங்கே, இவர் இங்கே, இவர் அங்கே, இவர் வேண்டாம், இவர் வெயிட்டிங் அப்படி போட்டு மூணு நாள் லிஸ்ட்டு போட்டு தான் வெளியே வருமா. கலைஞரும் வந்து இதை பற்றி தன்னை பற்றி பெருமையாக பேசும்போது அதை க நினச்சிக்கிட்டு ஏதோ மைண்டில் வச்சுட்டு பேசுகிறாரு, உனக்கு என்ன வேணும்னு டைரெக்டாக கேட்குறது.
ம்
இன்னொரு விஷயம், அதிகாரிகளை பற்றின எல்லா ஹிஸ்டரியும் கையில் வச்சிருப்பாரு. உளவுத்துறைக்குள்ளேயே உளவுத்துறை வச்சுக்கோங்க அவங்க. பட் அதனால இன்னைக்கு வந்து இந்த அதிகாரிகள் வந்து தனக்கு பதவி நல்லா இருந்தா போதும், தலைவரை சூப்பரா இருக்கு, இந்த திட்டம் சூப்பர், மக்கள் வந்து பாராட்டுறாங்க. மக்கள் என்ன பாராட்டுறாங்க? சோசியல் மீடியாவை வந்து பார்க்கறது இல்லை, அதாவது நம்ம முதல்வர் வந்து பார்க்கறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நிறைய வேலை இருக்குது.
அவருக்கு நிறைய வேலை இருக்கு, அது வேற விஷயம்.
அதெல்லாம் அதை வந்து பெருசாக எடுத்துக்கூடாது. அதெல்லாம் ஒவ்வொரு நாலஞ்சு அதிகாரிகளை வச்சுக்கிட்டு ஃபோனை போட்டு அவங்க என்ன இல்லை அவங்க என்ன சொன்னாங்க இவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டுக்கிறது, அதை உள்வாங்கிக்கிறது, அவங்க தகுந்த மாதிரி அவங்க பதில் சொல்கிறது, அந்த அதிகாரி சொல்கிறது, அதே வாங்கி ஆமாம் எடுப்பு வேலை பார்க்குறது, இவர் அப்படி சொன்னார் அப்படி அப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கேட்டு இவரெல்லாம் நோட்ஸ் எடுத்துகிட்டு அதை உட்கார வச்சு கேமரா முன்னாடி உட்காந்து இப்படி பேசினார் அப்படி பேசினார், அந்த அதிகாரி எடிட் பண்ணுறாரு இந்த அதிகாரி எடிட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஒன்றும் ஆட்சி நடத்தலை, இது வந்து மக்களுக்கான ஆட்சி.
அதிகாரிகள் கை கொடுக்கறது தான் தமிழ்ல சொல்ல போனா எடுப்பு வேலை பார்க்கறது
நீங்கள் சொல்கிற ஆளுகளெல்லாம் பார்த்துட்டு போகிறது இது அதெல்லாம் இங்கெல்லாம் செல்லுபடியாகாது. எங்கள் துறை பத்திரிகை நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்ருக்குறோம். மக்களுக்கு தேவையான ஜனநாயக ரீதியான இடையில வந்து இப்படி செஞ்சுட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி யார் எப்படி என்ன செய்கிறாங்கிறது வந்து அது பொதுமக்களுக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், தலைவர்களுக்கும் தெரியும், முதல்வருக்கும் தெரியும். அதனால் வந்து எங்களோட செயல்பாடு இப்படித்தான் அப்படிங்கிறது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து udhayanidhi stalin அவர்கள் வந்து அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் பெரும் பா அவரோட பாட்டு இருக்குது. அதை வந்து ரெண்டு பிரிச்சா பார்க்கணும். ஒன்று வந்து அரசியல், ரெண்டாவது வந்து நிர்வாகம். இது ரெண்டை பிரித்து கரெக்டாக கொண்டு போனார்னா இந்த ஆட்சியும் சரி கட்சியும் சரி கரெக்டாக கொண்டு போகலாம். ஏன்னா கட்சியில் வந்து ரொம்ப தொய்வடைஞ்சிருக்குது, என்ன இது நடக்குதுன்னு தெரியல.
இல்ல, ஒரு மாதிரியான பேட் இமேஜ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் இருக்கு, மறுக்கிறதுக்கே இல்லை.
அது மறுக்கிறதுக்கு இல்லை, கண்டிப்பாக இருக்காது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஒரு ஆட்சி நினைச்சுன்னா எந்த எல்லா விதமான விமர்சனங்கள் வந்து எந்த வீது எந்த ரூபத்தில் வருதுன்னு சொல்ல முடியாது. அதையெல்லாம் தாங்கி தான் அரசியல் நடத்தணும். ஆனால் அந்த தேவையில்லாத விஷயங்கள் வெளியே வர்றது தான் இது ப்ரொபகாண்டம் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் பேருக்குள்ள தேவையில்லாத விஷயங்கள் காதோட ஓதுறது, இதடையெல்லாம் ஊதி பெருசாக்குறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். அதை வந்து ஐ திமுக ஐடி இவங்க வந்து அது கவனத்துடன் செயல்பட்டால் இதெல்லாம்
இன்னும் சிறப்பாக சீரும் சிறப்புமா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸாக ஒர்க் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான் வேலை செய்கிறாங்க மற்ற கட்சியோட செயல்படுறது.
முதல்ல கூட இருக்கிற ஐடியா நீங்க டெய்லி பேப்பர் படிச்சாலே போதும்.
கண்டிப்பாக நிச்சயமாக நிச்சயமாக அதை வந்து நம்ம பார்த்து செயல்படணும். அதே சமயத்தில் வந்து இப்போ இருக்க எதிர்பார்க்கிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சாதாரணமாக இல்லை, இவருக்கு வந்து நிறைய பணிகள் இருக்குது. அதை வந்து எப்படி செயல்பட போகிறாரு அப்படிங்கிறது வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும், பார்ப்போம்.
ஓகே, உதயநிதி வந்து கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வருவார், கொண்டு வர மாட்டார் அப்படி எதுவுமே நாங்கள் வந்து ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியாது. ஒரு ஆட்சி நடக்கும்போது அதில் வந்து சில குறைகள் இருந்தால் அது எடுத்து சொல்கிறது வந்து பத்திரிகையாளரோட கடமை. நான் என்ன நினைக்கிறேன், நாங்கள் என்ன நினைக்கிறேன்ற கருத்து எப்பவுமே கிடையாது. மக்கள் மனநிலை என்னன்றது எடுத்து சொல்கிறது தான் ஒரு பத்திரிகையாளரோட கடமை. ஸோ உதயநிதி அவர்களிடமிருந்து பொதுமக்கள் நிறைய பேர் பல விஷயங்களை எதிர்பார்க்கின்றன. அதை பூர்த்தி செய்ய செய்வாரா அப்படின்றத வந்து காலம்தான் பதில் சொல்லணும். உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.